அனைவருக்கும் கோபிநாத்தின் அன்பு வணக்கங்கள் நண்பர்களே. பொதுவாகவே வீட்டில் இந்த குலதெய்வம் வந்துட்டு வாசம் செய்கிறார்கள் அப்படின்னா ஒரு சில அறிகுறிகளை வைத்து தெரிந்து கொள்ளலாம். அப்போ குலதெய்வங்கள் ஒரு வீட்டில் இல்லாமல் கூட இருப்பார்களா அப்படின்னா, நம்ம செய்கின்ற பெரிய தவறுகளின் காரணமாக அவ்விடத்தை விட்டு நீங்குவார்கள் அல்லது தன்னை வெளிப்படுத்தி கொள்ளாமல் அங்கேயே இருந்து விடுவார்கள். அதான் சில பேர் சொல்லுவாங்க இல்லையா, குலதெய்வம் பேசவே இல்லை, வீட்டில் வந்துட்டு நேர்மறை சக்திகள் இருக்கிற மாதிரி தோணுது, ஆனால் அதோட செயல்பாடு இல்லை அப்படிங்கிற மாதிரியெல்லாம் சொல்லுவாங்க இல்லையா. அதற்கு காரணம் அதுதான். அப்போ எதை வச்சு தெரிஞ்சுக்கலாம் குலதெய்வம் வந்துட்டு ரொம்ப சந்தோஷமாக இருக்காங்க அல்லது வீட்டில் எல்லாத்துக்கூடையும் பேசக்கூடிய அளவுக்கு இருக்காங்க அப்படிங்கிறத? பேசுறதுனா நம்ம என்ன நினச்சிக்கிறோன்னா அப்படியே நேருக்கு நேர் மனிதர்கள் மனிதர் பேசுவது போல் நினச்சிக்கிறோம். அப்படி கிடையாது. ஒருத்தருக்கு துணையாக இருந்து அவர்களுக்கு பக்கபலமாக இருந்து காத்து வருகிறார் அப்படிங்கும் போதே அதைத்தான் பேசுவது அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு வீட்டில் பல இந்த அறிகுறிகளை வச்சு தெரிஞ்சுக்க முடியும். இந்த வீட்டில் பல்லி இருந்ததுன்னா சில பேர் வந்து அதை பிடிச்சி பிடிச்சி வெளியே போட்டுருவாங்க. இது ரொம்ப தப்பான விஷயம். அதாவது சமையல் அறையில் இருக்கக்கூடாது, பூஜை அறையில் இருக்கலாம். பூஜை அறையில் கட்டாயமாக இருக்கணும், இல்லை வீட்டுக்குள்ளே ஒரு பள்ளியாவது இருக்கணும்பாங்க. பள்ளி பேசுறதுலையும் சகுனம் பார்ப்பாங்க இல்லையா. ஒரு சில இடங்களில் பேசுனா வேற மாதிரியான விஷயங்கள் தகவல்கள் எல்லாம் நமக்கு வரும். ஒரு சில இடம் மங்களகரமான இடமா இருக்கும். அந்த மாதிரி நமக்கே தெரியும், இந்த இடத்துல பள்ளி பேசுச்சு அப்படிங்கும்போது கண்டிப்பாக அங்கே நம்மளால் இறைவனை உணர முடியும் அப்படின்னு தோணுது இல்லையா. அந்த மாதிரி வீட்டில் ஒரு குறிப்பிட்ட இடங்களில் தொடர்ந்து பள்ளியானது சத்தம் எழுப்பி கொண்டு இருக்கிறது அப்படின்னா அந்த குலதெய்வம் உயிரோட்டமாக அங்கே இருக்கிறார்கள் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். அப்பப்போ மனிதர்கள் மனிதர் பேசுவது போல பள்ளியும் தனக்குள் பேசிக்கொள்ளும் அப்படின்னு தான் நம்ம சொல்லுவோம் இல்லையா. ஆனால் அந்த ஆற்றல் அதிகமாக இருக்கும் போது அந்த பள்ளி வீட்டில் பேசும். அது இயல்பாக அதை உணர்ந்தவங்களுக்கு தெரியும், இல்லைன்னா அது மூட நம்பிக்கைன்னு கடந்து போயிடுங்க. ஆனால் உணர்ந்தவர்களுக்கு தெரியும். அந்த வாயில்லா ஜீவராசிகள் நிறைய இருக்கு இல்லையா. இந்த வீட்டுக்கு பசுமாடு வருது அப்படிங்கும் போது, நம்ம வீட்டுக்கிட்ட வரும்போதே அது ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். அந்த பசுமாடை பார்த்தீங்க அப்படின்னா வீட்டுக்குள்ளே தைரியமாக ஒரு பசுமாடு வருது அப்படின்னா அங்கே நேர்மறை ஆற்றல் அதிகமாக இருக்கும், குலதெய்வம் வாசம் செய்கிறார்கள் அப்படின்னு தெரிஞ்சுக்கணும். அதே போல் ரொம்ப முக்கியமான விஷயம் பார்த்தீங்க அப்படின்னா வீடு எப்போவுமே நறுமணமாக இருக்கும். நம்ம இந்த நறுமண பொருட்கள் பயன்படுத்துகிறோம் இல்லைங்கிறதெல்லாம் வேற, உள்ளே வந்துமே அதுக்குன்ட்டு வந்து ரொம்ப வாசனையெல்லாம் இல்லை, நம்மளால் உணர முடியும், ஒரு இதமான சூழ்நிலை அங்கே உணர முடியும். மாறா வீட்டில் அந்த நேர்மறை சக்தி இல்லைன்னா ஒரு வாடை வீச ஆரம்பிச்சிடும். புழங்காத இடத்துல வீசுகிற வாடை மாதிரி புழங்கிக்கிட்டே இருந்தாலும் ஒரு சில வாடைகள் வீசுகிற மாதிரி வந்து இருந்தது அப்படின்னா அங்கே குலதெய்வ நடமாட்டம் கொஞ்சம் குறைவாக இருக்குது அல்லது குலதெய்வம் பேசாமல் இருக்கிறார்கள் அப்படின்னு தெரிஞ்சுங்க. வீட்டில் வாடை வீச ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னா வாசம் எப்பொழுதுமே இருந்து கொண்டே இருக்கும். அதே போல் வீட்டில் உள்ளவர்கள் மகிழ்ச்சியாக இருப்பார்கள். ரொம்ப குறிப்பாக சொல்லணும்னா இதைத்தான் சொல்ல முடியும். அதுலேயும் குறிப்பாக பெண்கள் ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறாங்க அப்படின்னா அந்த வீட்டில் குலதெய்வம் ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்காங்க அப்படிங்கிறத தெளிவாக தெரிஞ்சுக்குங்க.
அப்போ ஆண்களுக்கு இது பொருந்தாதா? கண்டிப்பாக பொருந்தும். அது எந்த வகையில் பொருந்தும் அப்படின்னா, அவர்களோட தொழில் ரொம்ப சிறப்பாக இருக்கும். அது சில நேர காலகட்டங்களில் ஒரு தொய்வு ஏற்படலாம். ஆனால் ரொம்ப கீழ்நிலைக்கு அவங்க போயிட மாட்டாங்க. எப்படியும் தாங்கி பிடிச்சி மேலே கொண்டு வந்துடுவாங்க குலதெய்வம் பக்கத்தில் இருக்கும் போது. போக்குவரத்து அல்லது அவங்க பேசுகிற வார்த்தைகள் எல்லாத்துலேயுமே பார்த்தீங்கன்னா குலதெய்வத்துடைய ஆற்றல் கூட இருக்கும். அதனால் அவங்களுக்கு எந்த பாதிப்புமே வராத சூழ்நிலையாக இருக்கும். தொட்ட காரியமெல்லாம் துலங்கும். அவங்க எந்த செயலை செய்தாலும் அதில் ஒரு பெயர் புகழ் இதெல்லாம் வந்துட்டு அவங்கள தேடி வரக்கூடிய அந்த சந்தர்ப்பம் ஏற்படும். அதே போல் இந்த பூஜை அறையில் போயிட்டு நம்ம ஏதாச்சும் ஒரு விஷயத்தை நினச்சிக்கிறோம், இது நடக்குமா அப்படின்னு நினச்சிக்கிட்டோன்னா உங்களுக்கு சில அறிகுறிகள் மூலமாக அதை உணர்த்துவாங்க. நிமித்தம்னுலாம் சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி நம்ம மனசில் நினச்சிக்குவோம்ல, இது நடக்கணும் அப்படின்னு இருந்ததுன்னா எனக்கு இப்படி உத்தரவு கொடு அப்படின்னா அவங்கக்கிட்ட தத்ரூபமாக பேசுவாங்க ஏதோ ஒரு வகையில். அது பூக்கள் விழுகிறதா இருக்கலாம், அந்த கற்பூர ஜோதி திடீர்னு உயர்ந்து எரிவதாக இருக்கலாம், அல்லது வேறு ஏதேனும் சகுனங்கள் நம்ம மனசில் நினச்சிக்கிட்டு இது எனக்கு நடக்கணும்னு நினச்சாலுமே அதை நடத்தி காட்டுவாங்க. குலதெய்வம் வந்து வீட்டில் ஆற்றலோடு இருக்கிறார்கள் அப்படின்னா. இல்லைன்னா நீங்கள் நினைக்கும் போதே யாருக்குள்ளேயாச்சும் அருள் இறங்கி அந்த வார்த்தைகளை பிரித்து சொல்வார்கள். இந்த அருள் இறங்குறதுலையுமே சில பேர்த்துக்கு ஐயப்பாடு இருக்கும், இந்த உண்மையா பொய்யான்னு. அந்த அனுபவசாலிகளுக்கு மட்டும்தான் தெரியும் அது எப்படிப்பட்ட விஷயம் அப்படிங்கிறது. அப்போ இந்த குலதெய்வத்தினுடைய ஆற்றல் அவ்வளவு அதிகமாக? கண்டிப்பாக அதிகமானது தான். இறையருள் அப்படிங்கிறது ஒன்று தான். அதை நம்ம வந்துட்டு பல படிநிலைகளாக பிரித்து வைத்திருக்கின்றோம். அதில் குலதெய்வம் என்பவர்கள் நமது குலத்தை காப்பவர்கள் அப்படிங்கிறத தெளிவாக தெரிஞ்சுக்கோங்க. இப்போ நம்ம சொன்னதெல்லாம் சின்ன சின்ன அறிகுறிகள். இந்த மாதிரி நிறைய பேர்த்துக்கு, சில பேர்த்துக்கு வந்து விபூதி வாசனை அனுபவிச்சிருப்பாங்க, சில பேர் சந்தன வாசத்தை அனுபவிச்சிருப்பாங்க, சில பேர் மல்லிகை மனம், இந்த மாதிரி திடீர்னு வீசும் சாம்பிராணி மனம், இதெல்லாம் நம்ம வாழ்க்கையில் கடந்து வந்திருப்போம். ஆனால் என்னன்னு தெரிஞ்சிருக்காது. சில நேரத்தில் வந்துட்டு சொல்வது உண்டு, ஒரு உருவத்தை பார்த்ததாக, ஒரு குழந்தை போல் கடந்து சென்றதாக, ஒரு வயதான பாட்டியை போல் சென்றார்கள் என்றெல்லாம். ஆனால் அப்படிப்பட்ட ஆளே அங்கே இருந்திருக்க மாட்டாங்க. அதெல்லாம் இறைவன் மனித ரூபமாக காட்சி தருவதாக எடுத்துக்கொள்ளலாமா அப்படின்னா அவர்களுக்கு அந்த காட்சி கிட்டியிருக்கிறது, அதற்கான அந்த ஒரு கொடுப்பனை அவர்களுக்கு இருந்திருக்கிறது. இதையெல்லாம் பார்க்கும் பொழுது நீங்கள் தெரிந்து கொள்ளலாம், அங்கு இறை நடமாட்டம் அல்லது குலதெய்வத்தின் பூரண அருள் இருக்கிறது என்பதை உணர்ந்து கொள்ளலாம். சக்தி எனப்படும் தெய்வ சக்தி குறைவதை எப்படி உணர்ந்து கொள்ளலாம், என்னென்ன காரணிகளால் அவை குறைகின்றன அப்படிங்கிறத தான் இந்த பதிவில் ரொம்ப சுருக்கமாக பார்க்க இருக்கோம். மறக்காமல் இந்த video வை முழுமையாக பாருங்கள். லைக் பண்ணிவிட்டு உங்கள் நண்பர்களோட மறக்காமல் பகிர்ந்துக்கங்க நண்பர்களே, அவர்களும் தெரிந்து கொள்ளட்டும். பொதுவாக இந்த உடலில் இருக்கின்ற அந்த இயக்க சக்தி அப்படிங்கிறது நம்மை இயங்குவதற்கு உதவுகிறது அப்படிங்கிறது நமக்கு தெரியும். அந்த சக்தியானது பலவீனப்படும் பொழுது, குறையும் பொழுது நம்முள் இருக்கின்ற ஆற்றல்களை இழந்தது போல் நாம் உணர்வோம். அதுதான் உண்மையும் கூட.
அதில் என்ன காரணிகள் இதையெல்லாம் பாதிக்கின்றன அப்படின்னு பார்த்தா, முதல் காரணியாக சொல்லப்படுவது நிகழ்காலத்தில் வாழாமல் கடந்த காலம் மற்றும் எதிர்காலத்தை பற்றி மட்டுமே நினைத்து கொண்டு வாழ்தல் அப்படிங்கிறது இயக்க சக்தியை குறைக்கும். இறைவன் கொடுத்த அற்புதமான வரம் அப்படிங்கிறது நிகழ்காலம், அதில் வாழ்ந்து பழக வேண்டும் அப்படிங்கிறத தெளிவாக தெரிஞ்சுக்குங்க. எப்போதுமே எதிர்மறை சிந்தனையோடு நீங்கள் இருக்கிறீர்கள் என்றால் இது நடக்காது, இது எனது வாழ்க்கையில் நடக்கவே நடக்காது. அதே போல என்னென்ன எதிர்மறை எண்ணங்கள் எல்லாம் மனதில் உதிக்கிறதோ அதற்கெல்லாம் இடம் கொடுத்து விடுகின்றோம் அப்படிங்கும் போதும் நமது உடலில் இருக்கின்ற அந்த இயக்க சக்தியின் வேகம் குறைந்துவிடும், நம்மை செயல்பட விடாமல் முடக்கிவிடும் அப்படிங்கிறத மனதில் நிறுத்தி கொள்ளுங்கள். உடலில் அடிக்கடி நோய் ஏற்படுவது அப்படிங்கிறதும் பார்த்தீங்கன்னா அந்த இயக்க சக்தியை குறைக்கும். உடல் ஆரோக்கியமாக இருக்கிற வரையிலும் தான் அந்த தெய்வ சக்தியோட அருமையை நம்மால் புரிஞ்சுக்க முடியும். ரொம்ப இன்பமாக இருப்போம், ரொம்ப சந்தோஷமாக இருப்போம், எல்லா நலன்களும் அப்போ தான் கிடைக்கும் உடல் ஆரோக்கியமாக இருக்கும் பொழுது. உடல் ஆரோக்கியம் கெடுகிறது அப்படிங்கும் போதே கண்டிப்பாக அந்த தெய்வ சக்தியோட அளவு படிப்படியாக குறையும். ஏன்னா நம்மளால் இயங்க முடியாது, அது இயக்க சக்தியாச்சே, அது சரியான இயக்க நிலைக்கு வரலை அப்படின்னா அந்த ஆற்றலானது படிப்படியாக குறைய ஆரம்பித்து விடும். அப்போ என்ன பண்ணணும்? முறையான உடற்பயிற்சி நம்ம செய்கிறோம், உடம்பை பேணி பாதுகாக்கின்றோம் அப்படிங்கும் போது அந்த தெய்வ சக்தி நிலை பெற்று இருக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கங்க. உடலை வளர்க்கின்ற பெயரில் அதை அளவுக்கு அதிகமாக வளர்த்து விடவும் கூடாது, அதுவும் சோம்பேறித்தனத்திற்கு கொண்டு போய்விடும், ஆற்றலை குறைத்துவிடும். அதனால முறையான உடற்பயிற்சியின் மூலமாக உடலை முறையாக பராமரிக்கும் பொழுது தெய்வ சக்தியானது நிலை பெற்று இருக்கும். மனக்குழப்பம் அடிக்கடி ஏற்படுகிறது, மன அழுத்தம் அடிக்கடி ஏற்படுகிறது, மனநிலையிலே மாற்றங்கள் ஏற்படுகிறது அப்படிங்கும் போதெல்லாம் இந்த தெய்வ ஆற்றல் அல்லது இயக்க ஆற்றல் அப்படிங்கிறது உடலில் குறைந்துதான் காணப்படும். ஏன்? மனது உடலுடன் இணைந்து செயல்பட வேண்டும். உடல் ஆரோக்கியமாக இருந்தாலும் இந்த மனநிலையிலே சற்று தடுமாற்றம் இருக்கிறது அப்படிங்கும் போது தேவையில்லாத எண்ணங்கள் மனதில் உதித்து கொண்டே இருக்கும். அப்படி உதித்து கொண்டே இருக்கும் போது அந்த இயக்க ஆற்றலானது குறைக்கும். ஏன்னா நம்மளால் செயல்படவே முடியாது. மனம் குழப்பமாக இருக்கும்போது எந்த வேலையை செஞ்சாலும் அது சரியாக முடியாது. அதனால் வேண்டான்னு தள்ளி போடுவோம். அப்போ அந்த இடத்தில் அந்த தெய்வ சக்தி அப்படின்னு சொல்லக்கூடிய இயக்க ஆற்றல் அப்படிங்கிறது வீணடிக்கப்படுகிறது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கங்க. காம எண்ணம் அதிகமாகும் பொழுது, காம எண்ணம் அதிகமாச்சுனாலே அந்த வீரியம் இழக்கப்படுகிறது. அந்த வீரியம் அதிகமாக இழக்கப்படும் பொழுது தெய்வ சக்தியானது கண்டிப்பாக குறையும். அதாவது உடலை இயக்குகின்ற அந்த ஆற்றல் அந்த வீரியத்திற்கு உண்டு. அதை அடிக்கடி நாம் வீணாக்கும் பொழுது கண்டிப்பாக உடலிலே ஒரு தொய்வு, அதே போல ஒரு சோர்வு, இந்த மாதிரி நிலைகளை கடந்து கடந்து ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்திலே எல்லா ஆற்றல்களையும் இழந்தது போல நாம் உணர்வோம். அப்போ அந்த இயக்க ஆற்றல் அப்படிங்கிறது படிப்படியாக குறைந்திருக்கும். உடல் பலவீனத்தோடு மட்டுமல்லாமல் நம்மிடம் இருந்த அந்த தெய்வ சக்தியும் படிப்படியாக குறைவதை நம்மால் உணர்ந்து கொள்ள முடியும். அதனால் அந்த காம எண்ணங்கள் கட்டுக்குள் இருக்க வேண்டும் அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கணும். கோபமும் அவ்வாறு தான். அதிகமாக கோபப்படுபவர்களும் பார்த்தீங்கன்னா அதிகமாக சக்தியை இழக்கிறார்கள் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். அடிக்கடி கோபப்படுறது, தேவையில்லாததுக்கெல்லாம் கோபப்படுறது, பொறாமப்படுறது, இந்த நேரத்துல எல்லாம் பார்த்தீங்கன்னா அதிகமான மூச்சு விரயமாகும். அந்த மூச்சு விரயமாகிறதும் பார்த்தீங்கன்னா நம்ம இயக்க சக்தியோட விரயம் அப்படிங்கிறது தான் பொருள். அந்த நேரத்திலையும் பார்த்தீங்கன்னா நம்ம உடலானது பலவீனப்படும். நம்ம என்னமோ கோவப்படுறோம், நம்ம பெரியவங்க அப்படின்னு நம்ம நினச்சிக்கிறோம். ஆனால் கோவப்படுவது உடல் நலத்திற்கு கேடை உண்டாக்குவது. உடல் நலம் கெடுகிறது அப்படிங்கும் போது உடலில் உள்ள இயக்க ஆற்றல் பாதிக்கப்படுகிறது, ஏதோ ஒரு உறுப்பு பாதிக்கப்படுகிறது. அவ்வாறு தொடர்ந்து நடந்து கொண்டே இருக்கும் பொழுது ஒரு உறுப்பு செயல்படாமல் போகிறது என்றால் உடல் இயக்கமே தடைபட்டு போகும். அப்போ நமக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த இயக்க சக்தி தடைபடுகிறது, தெய்வ ஆற்றலும் படிப்படியாக குறைய ஆரம்பித்து விடுகிறது. அப்போ தேவையில்லாமல் கோபப்படுறதையும் தவிர்த்துக்கணும், பொறாமை கொள்வதையும் தவிர்த்து கொள்கின்றோம். அப்படிங்கும் போது அந்த தெய்வ சக்தியானது உடலிலே நிலை பெற்றிருக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். தொடர்ந்து செய்கின்ற தியானமும் தவமும் உடலில் அந்த தெய்வ சக்தியை உயர்த்தும். அப்படி நம்ம தொடர்ந்து செஞ்சுக்கிட்டு இருந்தவங்க திடீர்னு அந்த தெய்வ சக்தியை இழக்கிறதுக்கான காரணம் தியானம் தவம் அப்படிங்கிறத கைவிட்டு விடுவது. ஏன்னா நம்ம தான் இவ்வளவு ஆற்றலுடன் இருக்கின்றோமே அப்படிங்கிறதுக்காக தியானம் செய்வதையும் தவிர்த்து விட்டால், தவம் செய்வதையும் தவிர்த்து விட்ட நிலையிலே நம் உடலில் இருக்கின்ற அந்த ஆற்றல் படிப்படியாக குறைவதை நம்மால் உணர்ந்து கொள்ள முடியும். இது கிட்டத்தட்ட பார்த்தோன்னா ரீசார்ஜ்னு சொல்கிறது மாதிரி உடலை திரும்ப திரும்ப நம்ம என்ன பண்ணிக்கிறோம் தியானம் செய்வதன் மூலமாகனா அந்த ஆற்றலை பெருக்கிக் கொள்கின்றோம். பிரபஞ்சத்தில் இருக்கக்கூடிய அந்த ஈர்ப்பை இந்த உடல் ஏற்றுக்கொள்ளும் பொழுது இது பேட்டரி சார்ஜ் ஆகிற மாதிரி. அப்போ தியானம் செய்யாதவங்கெல்லாம் சார்ஜ் பண்ணுறது இல்லையா அப்படின்னா, நேர்மறை ஆற்றலோடு இருப்பவர்கள், மன ஒருநிலைப்பாட்டுடன் இருப்பவர்கள் அது தன்னைத்தானே ரீசார்ஜ் பண்ணிக்கும். இருந்தாலும் மனசை ஒருநிலைப்படுத்தி அமைதியாக எந்த எண்ணமும் இல்லாமல் ஒரே எண்ணத்தில் மனதை குவித்திருக்கும் பொழுது உடலானது வெகு விரைவாக அந்த ஆற்றலை எல்லாம் பெறுகிறது. பிரபஞ்சத்தில் உள்ள ஆற்றல்களை தன்னகப்படுத்திக் கொள்கிறது. அப்போ அதுக்கப்புறம் நீங்கள் செய்கின்ற வேலையை பார்த்தா ஒரு புத்துணர்ச்சியோடு இருக்கும். அந்த தியானம் செய்பவர்களுக்கு அது கண்டிப்பாக தெரிந்திருக்கும், தவம் செய்பவர்களுக்கும் அவ்வாறு தான். அப்போ அந்த தியானமும் தவத்தையும் நாம் படிப்படியாக நிறுத்துகிறோம் அப்படிங்கும் போதே தெய்வ சக்தி அப்படிங்கிறது உடலிலிருந்து படிப்படியாக குறைய ஆரம்பித்து விடுகிறது அப்படிங்கிறத மனதில் தெரிந்து கொள்ளுங்கள். இப்போ சில பேர் பார்த்தீங்கன்னா கோவிலுக்கு அடிக்கடி போவாங்க. அங்கே இருக்கக்கூடிய அந்த எனர்ஜி அப்படின்னு சொல்லக்கூடியது ஆற்றலை அவர்கள் தன்வசப்படுத்தி கொள்வார்கள். அந்த உடலானது அதை உட்கிரகித்துக் கொள்ளும். அப்போ பார்த்தோம் அப்படின்னா ஒரு புத்துணர்ச்சியாக இருக்கும். அந்த இயக்க ஆற்றல்னு சொல்லக்கூடிய தெய்வ சக்தி அப்படிங்கிறது அதிகரித்து காணப்படும். ஒரு குறிப்பிட்ட கால அளவிலே அந்த ஆலயங்களுக்கெல்லாம் செல்லாமல் இருக்கிறார்கள் அப்படிங்கும் போது மனதளவிலே அவர்களுக்கு சின்ன சின்ன குழப்பங்கள் ஏற்படும். நம்ம அங்கே போகாதனால ரொம்ப பலவீனமாயிட்டோம் அப்படின்னு அந்த எண்ணங்களே என்ன படுத்தும் அப்படின்னா உள்ளே இருக்கக்கூடிய அந்த இயக்க ஆற்றலை படிப்படியாக குறைய ஆரம்பித்துவிடும். அந்த குறைய ஆரம்பிப்பதன் விளைவு என்னன்னா அந்த தெய்வ சக்தி அப்படிங்கிறது படிப்படியாக குறைய ஆரம்பித்துவிடும். இதற்கு காரணம் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா நமது மனது அப்படிங்கிறத தெளிவாக தெரிஞ்சுக்கணும். இதில் ரொம்ப முக்கியமான விஷயம், தெய்வ சக்தியை அதிகரிக்கணும் அப்படின்னாலும் சரி, அது குறைவதற்கும் காரணம் என்ன அப்படின்னா சத்தான உணவு வகைகளை தேடி தேடி எடுத்துக்கொள்ளாமல் இருப்பது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. ஏன்னா இயற்கையிலே நிறைய மூலிகைகள் இருக்குது, நமக்கு தெரிந்தும் தெரியாமலும் அதைத்தான் உணவாக எடுத்துக்கொள்கின்றோம். ஒரு சில அந்த மூலிகை அல்லது தாவரங்களுக்கு நமது உடலுக்கு போஷாக்கை அளிக்கக்கூடிய தன்மை உண்டு, அந்த இயக்க சக்தியை அதிகரிக்கக்கூடிய தன்மை உண்டு. அவ்வாறான உணவுகளை எடுத்துக்கொள்ளும் பொழுது உடலானது வீரியமடைந்து ரொம்ப சக்தியுடன் காணப்படும். அப்படி இருக்கும்போது உள்ளமும் சரி, மனமும் சரி, உடலும் சரி இணைந்து செயல்படும். அவ்வாறு செயல்படும் பொழுது அங்கு ஆற்றல் பெருக்கு அப்படிங்கிறது உண்டாகிறது. ஒரு இடத்திலே ஆற்றல் பெருக்கு இருக்கிறது அப்படிங்கும் போது அவர்கள் தன்னிகர் இல்லாதவர்களாக தனித்துவமாக தெரிவார்கள். அவர்கள் செய்கின்ற எல்லா செயல்களும் வெற்றியடையும். அவர்களுக்கு தோல்வி என்பதே இல்லாமல் இருக்கும். அப்ப அந்த இடத்துல உணவு அப்படிங்கிறதும் இந்த தெய்வ சக்தியை அதிகரிப்பதில் முக்கியத்துவம் வாய்ந்ததாக இருக்கிறது. அது குறைவதற்கும் இந்த உணவு, உடலுக்கு ஒவ்வாத உணவுகளை எடுத்துக்கொள்ளும் போது அலர்ஜி ஆகுது அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, ஒவ்வாமை, அந்த மாதிரி வந்ததுன்னா அந்த நேரத்தில் நம்மளால் செயல்படவே முடியாது. அந்த காலகட்டங்களிலே உடலில் இயக்க ஆற்றல் பின்தங்குவதை நம்மால் உணர முடியும். அப்போ நம்ம உடலுக்கு தேவையில்லாத உணவுகள் அல்லது ஒவ்வாமையை ஏற்படுத்தக்கூடிய உணவுகளை எக்காரணத்தை கொண்டும் எடுத்துக்கொள்வதை தவிர்த்து கொள்ளுதல் நலம் அப்படிங்கிறத தெரிந்து கொள்ளுங்கள். தீயவர்களுடைய சவகாசம், நம்ம சொல்லுவோம் இல்லையா, அவன் கெட்டவன்னு தெரிஞ்சும் அவனை போய் திருத்துறேன் அப்படின்னு போனால் அதனால் வரக்கூடிய பாதிப்பு யாருக்கு அப்படின்னா நமக்கு தான். நல்லவர்களோடு சேரும் பொழுது, மகான்களுடன் ஆசீர்வாதம் பெறும் பொழுது நம் உடலில் ஓர் பெரிய மாற்றமானது ஏற்படும். அதே தீயவர்களுடன் சேரும் பொழுது அந்த எண்ண அலைகளின் தாக்கத்தால் நம் மனதிலும் என்ன ஆகும் அப்படின்னா இந்த தெய்வ சக்தியோட ஆற்றல் குறைய ஆரம்பிக்கும். அப்போ இப்போ நம்ம சொன்ன சில காரணிகளை எல்லாம் நீங்கள் எடுத்து அலசி ஆராய்ந்து பார்த்தீர்கள் என்றால் நம் உடலில் இருக்கின்ற தெய்வ சக்தி குறைவதற்கு காரணம் நம் மனம் மற்றும் நம் செயல்கள் தான் அப்படிங்கிறத தெளிவாக உணர்ந்து கொள்ள முடியும். இனி வரும் காலங்களில் இதில் ஏதேனும் காரணிகள் உங்களிடம் காணப்பட்டால் முடிந்த அளவுக்கு அதிலிருந்து வெளியே வருவதற்கு பாருங்கள். இதிலிருந்து வெளியே வந்துவிட்டால் நம்முடைய தெய்வ சக்தியானது பல மடங்கு